போலாமா? வணக்கம். வருகின்ற தீபாவளி திருநாளை முன்னிட்டு பொதுமக்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு எளிதாக செல்வதற்கு தேவையான பேருந்து ஏற்பாடுகளை சிறப்பாக செய்வதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டபடி இன்றைக்கு இந்த சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. போக்குவரத்துறை செயலாளர் அவர்கள் தலைமையில் போக்குவரத்துறை ஆணையர், சென்னை மாநகர போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர், மற்ற போக்குவரத்து கழகங்களின் மேலாண் இயக்குநர்கள் என்று போக்குவரத்துறை சார்ந்தவர்கள் அல்லாமல் காவல்துறை உயர் அலுவலர்கள், நெடுஞ்சாலைத்துறை உயர் அலுவலர்கள் மற்றும் CMDA உயர் அலுவலர்கள் என்று பல்வேறு துறையை சேர்ந்த அலுவலர்களோடு விவாதிக்கப்பட்டு இந்த ஏற்பாடுகளின் போது தேவையான முன்னேற்பாடுகளை செய்வதற்கும் ஏற்கனவே சந்தித்த சில இடையூறுகளை எப்படி நீக்குவது என்பது குறித்தும் விவாதிக்கப்பட்டது. இந்த தீபாவளி திருநாள் வருகின்ற 20ஆம் தேதி திங்கட்கிழமை அன்றைக்கு மக்கள் கொண்டாட இருக்கின்ற சூழலில் அதற்கு முன்பாக 16ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரை சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. சென்னையிலிருந்து தினசரி இயக்கக்கூடிய 2092 பேருந்துகள் அல்லாமல் 5710 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கின்றன. இந்த வகையில் மொத்தம் 14,268 பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. இதல்லாமல் பிற ஊர்களிலிருந்து இயக்கப்படுகின்ற 6110 சிறப்பு பேருந்துகளும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து 20,378 பேருந்துகள் இயக்கப்பட இருக்கின்றன. அதேபோல் தீபாவளி திருநாள் முடிந்த பிறகு பிற ஊர்களிலிருந்து சென்னை வருவதற்கு 21ஆம் தேதி முதல் 23 வரை தினசரி இயக்கக்கூடிய 2092 பேருந்துகளோடு சிறப்பு பேருந்துகளாக 4253 பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. இதல்லாமல் பிற முக்கிய ஊர்களிலிருந்து பல்வேறு ஊர்களுக்கு 4600 பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. எனவே அது ஒட்டுமொத்தமாக 15,129 பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. இந்த பேருந்துகள் சென்னையிலிருந்து இயங்குவதற்கு 3 இடங்களிலிருந்து தற்காலிக அந்த பேருந்து நிலையங்கள் இயங்க இருக்கின்றன. கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் கிளாம்பாக்கத்திலிருந்து புதுச்சேரி, கடலூர், சிதம்பரம், திருச்சி, மதுரை, தூத்துக்குடி, செங்கோட்டை, திருநெல்வேலி, சேலம், கோயம்புத்தூர், கும்பகோணம் மற்றும் தஞ்சாவூர் மார்க்கம் செல்லும் பேருந்துகள் இயக்கப்படும்.
கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தில் முன்புறம் இருக்கின்ற மாநகர பேருந்து நிலையத்திலிருந்து வந்தவாசி, போளூர் மற்றும் திருவண்ணாமலை மார்க்கமாக செல்லக்கூடிய பேருந்துகள் இயக்கப்படும். கோயம்பேட்டில் இருக்கின்ற டாக்டர் எம்ஜிஆர் பேருந்து நிலையத்திலிருந்து கிழக்கு கடற்கரை சாலை வழியாக செல்கின்ற பேருந்துகளும், காஞ்சிபுரம், வேலூர், பெங்களூர் மற்றும் திருத்தணி மார்க்கமாக செல்லும் பேருந்துகளும் இயக்கப்பட இருக்கிறது. மாதாவரம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பொன்னேரி, ஊத்துக்கோட்டை வழியாக ஆந்திர மாநிலம் மார்க்கமாக செல்லும் பேருந்துகளும் மற்றும் ஏற்கனவே அங்கிருந்து வழக்கமாக இயக்கப்படுகின்ற திருச்சி, சேலம், கும்பகோணம் மற்றும் திருவண்ணாமலை தட பேருந்துகளும் இயக்கப்படும். இந்த பேருந்துகள் இயக்கப்படுவதற்கு முன்பதிவு மையங்களும் துவங்கப்பட்டிருக்கிறது. அதற்கு கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தில் 10 முன்பதிவு முனையங்களும், கோயம்பேடு டாக்டர் எம்ஜிஆர் பேருந்து நிலையத்திலிருந்து 2 முன்பதிவு மையங்களும் என மொத்தம் 12 முன்பதிவு மையங்கள் செயல்படுகின்றன. முன்பதிவு வசதி செய்து கொள்வதற்கு ஏதுவாக இணையதளத்தில் www.tnstc.in இணையதளத்திலும் TNSTC official ஆப்பிலும் முன்பதிவு செய்து கொள்ளலாம். தீபாவளி பண்டிகை முடிந்த பிறகு இயக்கப்படுகின்ற அந்த பேருந்துகள் வருவதற்கும் முன்பதிவை செய்து கொள்ளலாம். ஏற்கனவே இப்பொழுது வரை இதுவரை 2,03,758 பேர் முன்பதிவு செய்திருக்கின்றனர். கடந்த ஆண்டு இங்கிருந்து செல்வதற்கும் வருவதற்குமாக 3,01,000 பேர் முன்பதிவு செய்து பயணித்த நிலையில் இப்பொழுது தீபாவளிக்கு இன்னும் 14 நாட்கள் இருக்கின்ற நிலையிலேயே 2 லட்சம் பேர் முன்பதிவு செய்திருக்கின்ற நிலையில் இன்னும் கூடுதலாக முன்பதிவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக எண்ணப்படுகிறது. அதற்கேற்ப பேருந்து தேவை என்றால் கூடுதலாகவும் இயக்கப்படும். இந்த பேருந்துகளெல்லாம் இயக்குகின்ற பொழுது அந்த பாதையிலே எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருப்பதற்கு கார் மற்றும் இதர வாகனங்களில் செல்பவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கின்றோம். போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு தாம்பரம் பெருங்களத்தூர் வழியாக செல்வதை தவிர்த்து பழைய மாமல்லபுரம் சாலை OMR, Kelambakkam, Thiruporur, Chengalpattu வழியாக அல்லது வண்டலூர் வெளிச்சுற்று சாலை வழியாக கேளம்பாக்கம், திருப்போரூர், செங்கல்பட்டு சாலை வழியாக செல்கின்ற பொழுது பேருந்தில் பயணிப்பவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாமலும் இருக்கும், கார்களில் செல்பவர்களும் போக்குவரத்து நெரிசலில் சிக்காமல் செல்வதற்கும் வசதியாக இருக்கும். எனவே அதற்கு ஒத்துழைப்பு நல்குமாறு அவர்களிடத்தில் வேண்டப்படுகிறது. இந்த பேருந்துகளுடைய இயக்கம் குறித்து அறிந்து கொள்வதற்கு, இயக்கம் குறித்து புகார் தெரிவிப்பதற்கு ஏதுவாக தொலைபேசி எண் வழங்கப்படுகிறது. அந்த எண் 9445014436. இந்த எண்ணை எப்பொழுது வேண்டுமானாலும் 24x7 என்ற அளவில் எந்த நேரமும் தொடர்பு கொள்ளலாம். அதேபோல் ஆம்னி பேருந்துகளில் அதிக கட்டணம் வசூல் செய்தல் உள்ளிட்ட புகார்களுக்கு ஒரு டோல் ஃப்ரீ எண் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது 1800 425 6151 இந்த எண். இதல்லாமல் 044 2474 9002, மற்றொரு எண் 044 2628 0445, மற்றொரு எண் 044 2628 1611 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்களையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதேபோல் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் நாள் முழுவதும் 24 மணி நேரம் இயங்குகின்ற கட்டுப்பாட்டு அறையும் அமைக்கப்படுகிறது. அங்கேயும் ஏதும் புகார் இருந்தால் தெரிவித்துக் கொள்ளலாம். இந்த பேருந்துகளை பயன்படுத்துவதற்கு வசதியாக பொதுமக்கள் சென்னை மாநகரத்தில் கோயம்பேடு டாக்டர் எம்ஜிஆர் பேருந்து நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திற்கும் மாதாவரம் புதிய பேருந்து முனையத்திற்கும் பயணம் செய்வதற்கு வசதியாக 24 மணி நேரமும் பேருந்து வசதி செய்து தரப்படும். எனவே இந்த பேருந்துகளை மிக சிறப்பான முறையில் பயன்படுத்தி தங்களுடைய பயணத்தை சிறப்பாக அமைத்துக் கொள்வதற்கு பொதுமக்களிடத்தில் வேண்டுகோள் வைக்கின்றோம்.
சார், கடந்த ஆண்டு சிறப்பு பேருந்துகள்
சார், ரீசெண்ட் இயர்ஸாக பஸ் இல்லைன்னு எந்த கம்ப்ளைண்ட்டும் பெருசாக வரல. பட் அந்த டிராஃபிக் அப்படிங்கிறது ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது சார். அது ஒரு சென்னை அவுட்டர்லேயே வந்து ஒரு 3 to 4 or 5 hours வந்து கடந்து போக வேண்டியதாக இருக்குது. அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணுவீங்க?
இல்லை, டிராஃபிக்குங்கிறது வந்து அதிக வாகனங்கள், தனியார் வாகனங்களில் செல்கின்ற போது அது தவிர்க்க முடியாத இருக்குது. உதாரணம் சொன்னோம்னா, நேற்றைக்கு 5 நாட்கள் விடுமுறை முடிந்து சென்னை வருகின்ற பொழுது நானே பரீட்சார்த்தமாக வந்தேன், காரில் வந்தேன். வழக்கமாக வர்றதுக்கு உளுந்தூர்பேட்டையிலேருந்து சென்னை வருவதற்கு பயணிக்கிற நேரத்தை விட கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலே கூடுதலாக பயணிக்க வேண்டிய சூழல் வந்தது. அப்போ நான் நேரடியாக பார்த்த சில சங்கங்களை இப்பொழுது துறை சார்ந்த அலுவலர்கள் தெரிவித்திருக்கோம். நெடுஞ்சாலைத்துறை அலுவலர்கிட்ட சில பராமரிப்பு பணிகளை இது போன்ற நாட்களில் வைத்துக்கொள்ள வேண்டாம் என்று தெரிவித்திருக்கிறோம். அதே போல் காவல்துறையினரிடத்தில் பயணிகள் பயணிக்கின்ற வாகனங்கள் தவிர்த்து கனரகன வாகனங்கள் நேற்றைக்கு இயக்கப்பட்டது. நானே பார்த்தேன். உடனடியாக விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கிட்ட பேசி அதை தவிர்ப்பதற்கான நடவடிக்கை சொன்னோம். அதுபோல் இது இந்த நேரத்தில் அந்த பெருர வாகனங்கள் போகாமல் தவிர்ப்பதற்கான நடவடிக்கை எடுக்கவும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
சார், கடந்த ஆண்டு என்னென்ன பிரச்சனை சந்திச்சீங்க, இந்த ஆண்டு அதை ரெக்டிஃபை பண்றதுக்கு இந்த இதோட ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறோமா? அது ஃபர்ஸ்ட் கேள்வி. ரெண்டாவது வந்து நம்ம எவ்வளவு பேருந்து இயக்குனாலும் ரயில்களில் போறதுக்கு வந்து மக்கள் அதிகம் பேர் போவாங்க. இப்போ கூட்டம் இருக்கு, அந்த ரயில்வேவோட சேர்ந்து நம்ம எதாவது ரெக்வஸ்ட் வச்சிருக்கோமா? அந்த மாதிரி ஏதாவது ஐடியா?
இல்லை, இப்போ உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கோம். கூடுதல் சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கு நம்முடைய தமிழ்நாடு அரசு போக்குவரத்துறை சார்பாக ரயில்வே துறைக்கு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. அவர்களும் அது குறித்த நடவடிக்கை எடுக்க இருக்கிறார்கள். எனவே அதன் மூலமாகவும் போக்குவரத்து நெரிசல் தவிர்க்கப்படும். இப்போ நான் சொன்ன மாதிரி நேற்று நான் நேரடியாக பார்த்த அனுபவம் போல் கடந்த ஆண்டுகளில் நாங்கள் பார்த்த அனுபவங்கள், ஆம்னி பேருந்துகளை இயக்குகின்ற போது ஏற்படுகின்ற சங்கங்களை சமாளிப்பதற்கு போக்குவரத்து ஆணையர் அவர்கள் விரைவில் வந்து ஆம்னி பேருந்து உரிமையாளர்களை அழைத்து பேச இருக்கிறார்கள். அப்பொழுது காவல்துறை சார்பாகவும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். எனவே அதன் மூலமாக ஏற்கனவே இந்த கடந்த 5 நாட்கள் கடந்த தீபாவளி பொங்கல் போது சந்தித்த சங்கடங்களை சொல்லி தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
இந்த முன்பதிவு வந்து இதுக்கே 2 லட்சம்னு சொல்லியிருக்கீங்க. பர்சன்டேஜ் வந்து இப்போ எவ்வளோ இருக்கு முன்பதிவு பர்சன்டேஜ்? ஓவரால் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு சார்? எஸ்இடிசி பேருந்துகளை பொறுத்த வரைக்கும் முன்பதிவு பர்சன்டேஜ் வந்து எவ்வளோ இருக்கு?
அதான் நாம் கடந்த ஆண்டு வந்து 3,01,000 பேர் வந்து முன்பதிவு செய்து பயணித்திருக்கிறார்கள். இங்கேருந்து சென்னையிலேருந்து போவதற்கும் வருவதற்குமாக. இப்போ இன்னும் 14 நாட்கள் இருக்கின்ற நிலையில் இது வரைக்குமே 2 லட்சம் பேர் கடந்திருக்கிறாங்க.
இந்த பேருந்துகளுக்கான கட்டணம்
சார், அதாவது அதிக நேரம் பயணம் செய்யக்கூடிய ஊர்களுக்கு வந்து பேருந்துகள் அதிகமாக, அதே நேரத்தில் குறைந்த நேரம் இதெல்லாம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வரதுக்கு பஸ்ஸுகள் வந்து குறைவாக தான் இருக்குது. ஏன்னா கடந்த முறை பார்த்தீங்கன்னா வந்தவாசி போன்ற ஊர்களுக்கெல்லாம் போகிறதுக்குலாம் வந்து பஸ் கம்மியாக இருந்துச்சு, தான் அதிகமாக பயணிகள் வந்து இருப்பாங்க. இந்த தாட்டி அதை இன்க்ரீஸ் பண்ண
இல்லை, அதான் நீங்கள் போன முறையை விட நாங்கள் வந்து இப்போ இந்த போன ஆண்டு பரீட்சார்த்தமாக தனியார் பேருந்துகளை வாடகைக்கு எடுத்து ஓட்டுற நடவடிக்கையை துவங்கியிருக்கிறோம்ல. அது பார்த்திங்கன்னா விழுப்புரம் போக்குவரத்து கழகத்திற்கு உட்பட்ட பகுதி தான் நீங்கள் சொல்கிற பகுதி. இங்கேருந்து திண்டிவனமோ செங்கல்பட்டு இந்த பகுதிகளுக்கான பேருந்துகள் முதல்ல வந்து சிறப்பு பேருந்து இயக்குகின்ற பொழுது அங்கே உள் வழித்தடங்களில் அதிக போக்குவரத்து நெரிசல் இல்லாத செறிவு இல்லாத பேருந்துகளை எடுத்து தான் சிறப்பு பேருந்துகளாக இயக்குகின்ற வழக்கம் இருந்தது. அதை தவிர்த்து அங்கேயே அந்த பேருந்துகள் இயங்குகின்ற வகையில் தான் இந்த தனியார் பேருந்துகளை வாடகைக்கு எடுத்து இயக்குகின்ற நடவடிக்கை துவங்கப்பட்டது. அது பரிச்சார்த்த முறையில் வெற்றிகரமாக நடந்திருக்கிறதுனால இந்த வருஷம் இன்னும் கூடுதல் பேருந்துகளை எடுத்து இயக்க இருக்கிறோம். அதனால் மற்ற இடங்களில் இயங்கிய பேருந்துகளை எடுக்கின்ற பிரச்சனை வராது. எனவே அந்த பிரச்சனை இல்லாமல் தவிர்க்கப்படும்.
இந்த தனியார் பேருந்து எவ்வளோ சார்
இப்போ இந்த பூஜை நாட்கள், ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை இதில் வந்து 300 பேருந்துகள் இயக்கப்பட்டது. அதனால் இன்னும் கூடுதலாகவே இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
அதிக கட்டணங்கள் வசூலித்ததா கடந்த தீபாவளிக்கு தனியார் பேருந்துகள் எவ்வளவு வசூலித்தாங்க அப்படின்ற அடிப்படையில் ஏதாவது புகார்கள் பெறப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா?
ஆம்னி பேருந்துகளில் நம்ம கடந்த 2-3 வருடமாகவே வந்து அந்த பிரச்சனை பெரிய அளவில் இல்லை.
ஆமாங்க.
ஆனால் மற்ற நாட்களில் நாம் எதிர்பார்க்காமல் இருக்கிறப்ப திடீர்னு கூடுதலாக, அதுவும் ஒரு குறிப்பிட்ட 4-5 பேருந்துகள் தான் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கே நேரடியாக புகார் வந்ததை அந்த ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்க தலைவருக்கு அனுப்பி அவரிடத்தில் பேசி அந்த கட்டணத்தை திருப்ப வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கோம். அது இல்லாமல் போக்குவரத்து ஆணையர் அவர்கள் பல்வேறு குழுக்களை அமைத்து ஆய்வு செய்கின்ற நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது. இப்போ இன்னும் சொல்லப்போனால் காவல்துறை சார்பாக ஒரு வேண்டுகோள் வச்சாங்க, பரனூர் டோல்கேட்டில் வந்து நீங்கள் நிறுத்தி ஆய்வு பண்ண வேணாம், அதனால் அங்கே வந்து டிராஃபிக் ஆகுது, இன்னும் வேறு இடத்துலையும் நிறுத்தி நீங்கள் ஆய்வு பண்ணுங்கன்னு. இப்போ ஆய்வு நடப்பதனால தான் அவங்க காவல்துறை சார்பாக அந்த வேண்டுகோள் வைக்கப்பட்டது. எனவே அந்த ஆய்வு என்பது தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
சார், ஆம்னி பேருந்துகளுக்கான ஸ்டாப்பிங் கைட்லைன் எதுவும் கொடுக்குறோமா? ஏன்னா ஜிஎஸ்டி ரோட்ல போறப்ப அங்கங்க ஸ்டாப்பிங் இருக்கு ஆம்னி பஸ்ஸஸ். கவர்மெண்ட் பஸ்னா இப்போ கிளாம்பாக்கத்துக்கு வந்துருவாங்க, மக்கள் அங்கே வந்துருவாங்க. அங்கேருந்து பஸ் மூவ் ஆகி எங்கேயுமே நிற்காது போயிடும். ஆனால் ஆம்னி பஸ்ஸஸ்ல ஒரு 6-7 ஸ்டாப்பிங் இருக்கும். அதுக்கு ஏதாவது கைட்லைன் கொடுத்துருக்கோமா? எங்கேயாவது அதனால கூட டிராஃபிக் ஏற்படும்.
இல்லை, அப்போ நீங்கள் வந்து இது வந்து நீதிமன்றம் அவங்களுக்கு 2 இடத்துல நிறுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. சில நேரங்களில் வந்து பயணிகள் அங்கங்கே நிறுத்தும் போது அவங்க நிறுத்தி ஏற்றுகின்ற சூழலும் இருக்கிறது. இது போன்ற விடுமுறை நாட்களில் வந்து பொதுமக்களுக்கான பாதிப்பாகவும் இருக்குது. பொதுமக்கள் சில இடத்துல அவர்களாக நின்று கொண்டு அந்த இடத்துல ஏறுகின்ற காட்சியும் பார்த்துருக்கோம். அதை குறைப்பதற்கு இப்போது நாங்கள் இந்த கூட்டத்தில் பேச இருக்கிறோம்.
சார், அதே போல்
இடையில பிரேக் டவுன் ஏதாவது ஏற்பட்டா அதை உடனே சரி செய்யறதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கும்?
அது வந்து ஒவ்வொரு குறிப்பிட்ட பகுதிக்கும் ஒவ்வொரு போக்குவரத்து கழகம், விழுப்புரம் போக்குவரத்து கழகம், கும்பகோணம் போக்குவரத்து கழகம்னு இவங்களுக்கு இப்போ ஒதுக்கி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி கூட்டத்தில் அந்த ஏரியாவில் பிரேக் டவுன் நடந்தால் இவங்க உடனே அங்கேயே வண்டி அந்த குறிப்பிட்ட பகுதியில் உடனடியாக போய் அந்த பிரேக் டவுன் அட்டன் பண்ணுறதுக்கான ஏற்பாடு பண்ணிருக்கோம்.
அது பெட்ரோல் மாதிரி போட்டிருக்குமா இல்லை அந்த மாதிரி?
பெட்ரோலும் போட்டு இது வரைக்கும் பெட்ரோல் இல்லாத போன வருடம் நாங்கள் ஒரு திட்டமிட்டு ஒவ்வொரு போக்குவரத்து கழகமும் பெட்ரோல் நம்ம போலீஸ் போட்டுறது இல்லாமல் நம்முடைய போக்குவரத்து கழகத்துடைய பெட்ரோல் போட்டு வழியில் எங்கேயா இருந்தாலும் உடனே தகவல் சொல்லி ஏற்பாடு பண்ணோம். அது இல்லாமல் பிரேக் டவுன் அட்டன் பண்ணுறதுக்கும் அவங்க இருப்பாங்க. இந்த பெட்ரோல் வாகனங்கள் போய் அவங்களுக்கு சொன்னாங்கன்னா அவங்க போய் பிரேக் டவுன் அட்டன் பண்ணுவாங்க.
சார், சென்னை நகர் பகுதியிலிருந்து கிளாம்பாக்கத்துக்கு மக்கள் போகணும்னா பஸ் மட்டும்தான் இருக்கணுமா, இல்லை ரயில் சேவை எதுவும் எக்ஸ்ட்ரா கேட்டிருக்கோமா? ஏன்னா
அதையும் கூடுதலாக கேட்டிருக்கோம். கும்தா மூலமாக வந்து அதையும் அந்த புறநகர ரயிலில் வந்து கூடுதல் சர்வீஸ் வேணுங்கிறதுக்கும் கேட்டிருக்கோம்.
சார், முன்பதிவு செய்யாமலும் போய் பேருந்து எடுத்துட்டு போகிற அளவுக்கான அடிக்குவேட் வசதி இருக்கு.
சார் வழித்தடங்கள்ல இருக்கிற
இருக்குது. அதனால தான் நீங்கள் அந்த தனியார் ஒப்பந்த வாகனங்களும் சேர்த்து வச்சிருக்கிறது காரணம் முன்பதிவு இல்லாத பயணிகளும் பயணிப்பதற்கு தான்.
சார் இந்த வழித்தடங்கள்ல இருக்கிற உணவகங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறோம்? ஏன்னா சென்ற முறை ரயில்
ஏற்கனவே நான் வந்து 2-3 தடவை நான் திடீர் செக்கப் போய் பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
விக்கிரவாண்டி வந்து ரொம்ப
புகார் வர்ற இடங்களில் நம்முடைய துறை அலுவலர்களும் போய் செக்கப் பண்ணி பல கடைகள் மூடவே பட்டிருக்கிறது, முழுவதும் மூடப்பட்டு விட்டது. அது மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கோம். இது வந்து ஒரு தொடர் நடவடிக்கை தான். இந்த ஆம்னி பேருந்து கட்டண உயர்வு, ஆம்னி பேருந்து கட்டண உயர்வு, இந்த வழியில் இருக்கின்ற உணவகங்கள், இவங்கெல்லாம் வந்து என்னென்னா ஒரு வருடம் தொழில் செய்கிறவங்க அடுத்த வருடம் போயிட்டு புது தொழில் செய்கிறவங்க வரலாம்.
சார் இந்த கூட்டம் அதிகமாக இருக்கு.
இல்லை ஏற்கனவே தப்பு பண்ணவங்களே திருப்பி தப்பு செய்கிறது. ஆனால் நடவடிக்கை என்பது தொடர்ந்து எடுத்துக்கொள்ளப்படும்.
சார், இந்த சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் போது கூடுதல் கட்டணம் வேறு வசூல் பண்ணுறாங்க சார்.
இல்லையே,
சில பஸ்ஸுகளில் வந்து வழக்கத்தை விட கொஞ்சம் கட்டணம் அதிகமாக வசூலிக்கிறாங்க. வழக்கத்தை அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்திருக்கும்.
இல்லை அப்படின்னு தான் நீங்கள் புகார் சொல்லுங்கள், நான் உடனே நடவடிக்கை எடுக்கிறேன்.
சார், கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் பொழுது அதுக்கான ஸ்ட்ரென்த்து, தொழிலாளர்கள் ஸ்ட்ரென்த்து.
இருக்குது. நம்மள்ட்ட எவ்வளோ பேருந்தோ அதுக்கான ஸ்ட்ரென்த் இருக்கும்ல. வருட வருடம் நம்ம இயக்குகின்ற கூடுதல் பேருந்துகள் தான். அதனால் அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
சார், அதே போல் அந்த லக்கேஜ் வந்து பேசஞ்சர் வந்து எப்படி இருந்தாலும் சூட் கேஸ் இதெல்லாம் அதுங்களுக்கு சார்ஜ் வந்து அதிகமாக போடுறாங்க அப்படிங்கிற ஒரு
அது அவ்வப்போது சில வழித்தடங்களில் ஓரிரு கண்டக்டர் டிரைவர் செய்கின்ற தவறாக இருக்குது. அது பற்றி நான் புகார் வந்தால் உடனே நடவடிக்கை எடுக்கிறோம். அது புகார் தெரிவிப்பதற்கு நம்பர் கொடுக்கு.
சார் லக்கேஜுக்கு சார்ஜ் இருக்கு. ஏன்னா சூட் கேஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க, அதுக்கு கண்டிப்பாக சார்ஜ் போடுறாங்க. அது பொதுமக்கள் கொடுக்கணுமா வேணாமா சார்?
அதாவது குறிப்பிட்ட சில இதுக்கெல்லாம் வந்து தேவையில்லைன்னு இருக்குது. சில பேர் வந்து ஒரு கிரைண்டரையே வந்து கட்டப்பையில் வச்சு எடுத்துகிட்டு போய் அதுக்கு சார்ஜ் போடும்போது அதை கம்ப்ளைண்ட் பண்ணி கடைசியில் திறந்து பார்த்தா அதில் கிரைண்டர் இருந்ததுன்னு வருது. இது வந்து அங்கங்கே ஏற்படுகின்ற சிறு சிறு பிரச்சனைகள் சரி செய்யப்படும்.
சார், சிறப்பு ரயில் இல்லாம புறநகர் ரயில்ல அந்த அந்த நம்ம இது கிளாம்பாக்கம் வரைக்கும் நீட்டிக்கிறதோ தாம்பரம் வரைக்கும் போற ரயில்களை அதை அந்த ஒரு காலை நேரம் இல்லை மாலை நேரம் வரைக்கும் நீட்டிக்கிறதுக்கு ஏதாவது கோரிக்கை வச்சிருக்கீங்களா சார்? ஏன்னா காலையில இறங்கி அதிகம் பேர் வருவாங்க, மாலையில போறதுக்கு அதிகம் பேர் போவாங்க. அது நீட்டிக்க ஏதாவது
அதான் தீபாவளிக்கு இந்த சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்ற காலங்களில் அவங்களையும் சிறப்பு ரயில் இயக்கணும்னு தான் கேட்டிருக்கோம்.
சார், அந்த பட்டாசு எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு என்ன தண்டனை?
அவர் ஏதோ ஒன்று
ரிசர்வேஷன் பண்ணால் மெசேஜ் வர மாட்டேங்குது சார்.
இல்லையே, கரெக்டாக தான் வந்துக்கிட்டு இருக்குன்னு தான் வரேன்.
நம்ம ஆஃபீஸ்லையுமே அது நடந்தது இல்லை. ஒருத்தர் ட்ராவல் பண்ணியிருக்காரு, மெசேஜ் வரவே இல்லை.
நம்ம பேருந்தா
நம்ம பேருந்து சார்.
சார்? அதை நான் கேட்டுக்கிட்டு பார்த்துங்க.
சார், அதே போல் அந்த பட்டாசு எடுத்துகிட்டு போனால் என்ன தண்டனை?
பட்டாசுலாம் எடுத்துகிட்டே போகக்கூடாது, அது வந்து ஆபத்தானது.
கடையில் வச்சு மறைச்சிட்டு போகிறது அதெல்லாம் தண்டனை சார். அதுக்கு என்ன தண்டனை?
அவங்கள உடனே இறங்கி தான் விடணும். அதுக்கு மேலே.